Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. திருவனந்தபுரம் தமிழ்ச் சங்கத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு நடந்த பாரம்பரிய உணவுப் போட்டியை இன்று நாம் பார்க்கலாம். பாரம்பரிய உணவுகள் என்பது தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படும் உணவுகள். அது காலத்தினூடே வேரூன்றி ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் தனித்துவத்தை வழங்கும் உணவுகளை குறிப்பிடுகிறது. காலை வேளையில் இட்லி, தோசை, கூழ், கஞ்சி போன்றவைகள். மதிய வேளையில் சாம்பார், வற்றல் குழம்பு, பாசிப்பயிறு குழம்பு போன்றவைகளும், உளுந்தஞ்சோறு, பருப்புச்சோறு, கூட்டாஞ்சோறு போன்றவைகளும் இருக்கின்றன. மாலை வேளைக்கு பல வகை கொழுக்கட்டை, வடை, புட்டு, குழிப்பணியாரம், அடை தோசை, முழு உளுந்து தோசை என்று பல இருக்கின்றன. பாரம்பரிய உணவு வகைகளில் தூயமல்லி அரிசி, வரகு, சாமை, கேழ்வரகு, குதிரைவாலி போன்றவை வைத்தும் பல உணவுகளை நாம் தயார் செய்யலாம். கூழ் வகைகளில் கம்பு, கேழ்வரகு போன்றவைகள் நம்மிடையே பழக்கத்தில் உள்ளது.
என்ன சொல்றது தெரியல. சாதாரண விளையாட்டாவே வச்சுக்கலாம். காரணம், செவிக்கு உணவு இல்லாத பொழுது பிறகு வயிற்றுக்கு வீயப்படும் என்பது நமது குரலாசானுடைய ஒரு சொல். செவிக்கு உணவு இல்லாத பொழுதுதானே வயிற்றுக்கு ஈயப்படும் என்று சொன்னார். காரணம், தமிழ்
பாரம்பரிய உணவுப் போட்டியில் நடுவர்களாக திருவனந்தபுரத்தில் ஆர்யா ஸ்பார்க் ஹோட்டல் உரிமையாளர் திரு சங்கர நாராயணன் அவர்களும் திரு விஜய் கணபதி அவர்களும் இருந்தார்கள். ஒவ்வொரு உணவிலும் உள்ள சிறப்புகளையும் அதில் உபயோகித்த பொருட்களை பற்றியும் மிக அழகாக எடுத்துரைத்தார்கள். பரிசுக்குரிய உணவு வகைகளை எதற்காக தேர்வு செய்திருந்தார்கள் என்ற விளக்கத்தையும் கூறியிருந்தார்கள். உளுந்தங்களி, கம்மங்கூழ், கவுனி அரிசி கஞ்சி, கருப்பு உளுந்து பொட்டுக்கடலை உருண்டை போன்ற உணவு வகைகள் வெற்றி பெற்றன.
நம்பர் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ். கருப்பட்டி அந்த மனமும் நல்லா இருக்கு. ஏன்னா இப்போ இந்த மாதிரி கருப்பட்டி கிடைக்கிறது இல்லை. நீங்க நல்ல கருப்பட்டி வாங்கி நல்லா பண்ணியிருக்கீங்க. அந்த உளுந்தங்களி ஒய்ஃப் வரல, ஒய்ஃப் வந்துருந்தா கொஞ்சம் கூட நல்லா டேஸ்ட் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம ஊர் பக்கத்துல இருந்து வந்தவங்க எல்லாம் அவங்களுக்கு இந்த டேஸ்ட் எல்லாம் தெரியும்.
உங்க ஊருக்கு பக்கத்துக்காரன்.
உளுந்து நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து கவுனி அரிசி கஞ்சி.
அதனால ரொம்ப நல்லா இருந்தது. கருப்பு உளுந்து, அந்த கருப்பட்டி இதெல்லாம் போட்டிருந்தீங்க. தேங்காய் பால் சூப்பராக இருந்தது. ஓகே, கருப்பு உளுந்து பொட்டுக்கடலை
உருண்டை.
நம்பர் டூ, நம்பர் ஃபைவ். இன்ட்ரெஸ்டாக குடிக்கக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு எல்லாருமே கொஞ்சம் இளமையாக இருக்குன்னா கண்டிப்பாக கம்மங்கூழுக்கு வர வேண்டியதுதான். இப்போ நிறைய தமிழ்நாடு பக்கம்லாம் ட்ராவல் பண்ணும்போது நிறைய கம்மங்கூழ்கள் அங்கங்கே ரோட் சைடெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்தது ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்மங்கூழ் ரொம்ப நல்லா இருந்தது. களி கொண்டாடுறது எப்பவுமே நம்ம பாரம்பரிய உணவுக்கு உள்ள ஆளுங்க தான். ஏன்னா நம்ம ஊர் பக்கத்துலேருந்து வந்தாலுமே பாரம்பரிய உணவுகளை நம்ம கண்டிப்பாக மறக்கக்கூடாது. அதனால் உங்கள் முயற்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் தமிழ் சங்கத்தில். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே.
கஞ்சி இதெல்லாம் நல்லா இருந்தது. எல்லாம் நல்லா இருந்தது. அப்புறம் எல்லாம் அவங்க சொன்ன மாதிரி தான் எல்லாம் நல்லா இருந்தது. பாரம்பரிய உணவு எல்லாம் நல்லா இருந்தது. Thank you.
இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு thanks. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.